வணக்கம். திருப்பூர்ல தண்ணீர் லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் ராக்கிபாளையம்ல ஒரு ஹோட்டல்ல நேற்று மாலை நடந்துச்சு. பொங்கல் பண்டிகையை கொண்டாட மக்கள் சொந்த ஊருக்கு போறது வழக்கம். போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தால போதிய பஸ் இல்லாம மக்கள் சிரமப்பட்டுட்டு வராங்க. பனியன் தொழில் நிறுவனம் நிறைந்த திருப்பூர்ல வெளி மாவட்ட தொழிலாளர்கள் நிறைய பேர் தங்கி வேலை செய்யறாங்க. பொங்கல் பண்டிகையை கொண்டாட தொழிலாளர்கள் சொந்த ஊருக்கு போகும் வகையில எங்களால் முடிந்த உதவியை செய்யும் நோக்கத்தோட எங்க சங்கத்தில் இருக்கிற டிரைவர்களை வச்சு அரசு பஸ்ஸுகளை இயக்க முடிவு செஞ்சிருக்கோம். எங்க சங்கத்துக்கு கீழே இருக்கிற டிரைவர்களை முதல் கட்டமா 25 பேரை இன்னிலிருந்து 13ஆம் தேதி வரை அரசு பஸ்ஸுகளை இயக்க இருக்காங்க. அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் எங்க டிரைவர்களுக்கு டெய்லி ஒரு ரூபாய் சம்பளம் வழங்கினா போதும். டிரைவர்கள் எல்லாம் முறையா லைசன்ஸ் வச்சிருக்காங்க. அரசு போக்குவரத்து திருப்பூர் பணிமனை அதிகாரிகள் கிட்ட பேசியிருக்கோம். இன்னிலிருந்து எங்க டிரைவர்கள் இயக்க இருக்காங்க. இது ஒரு சேவை மனப்பான்மையோட நாங்க செய்கிறோம். திருப்பூர்ல இருக்கிற எல்லா சங்கங்களும் முன் வந்து முடிந்த அளவுக்கு தகுதியான டிரைவர்களை கொடுத்து அரசு பஸ்ஸுகளை இயக்கி தொழிலாளர்களை சொந்த ஊருக்கு போக உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. பேட்டியின் போது சங்கத்தின் செயலாளர் நடராஜன் கூட இருந்தார். தண்ணீர் லாரி உரிமையாளர் சங்கத்தோட இந்த சேவையை அந்த ஊர் பொதுமக்கள் பாராட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.